வணக்கம். ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கைய தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும்.
ஆமாங்க, நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம். இது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். அதனால ஒரு நாளைக்கு பனிரெண்டு லக்னங்கள் மாறி மாறி வரும். அதனால தான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள், உடல் அமைப்பு, மனசு எப்படி இருக்கும், அவரோட செயல்பாடுகள், ஆயுசு, எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும். ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி. சந்திரன் ஒரு ராசியில இரண்டே கால் நாள் இருப்பாரு. அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம்.
சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை, எண்ணங்கள், உணர்வுகளை பத்தி சொல்லும். தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி.
ஆமாங்க, நம்மளோட ஆளுமை, சிந்தனை, செய்யற வேலைகள், அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும். ராசி அதுக்கு துணையா செயல்படும். ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும்.
மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு.
அதனாலதான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள், அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம்.
ஹே, இந்த சிம்ம ராசி விருச்சிக லக்னம் உள்ளவங்க எப்படி இருப்பாங்கன்னு உனக்கு தெரியுமா? நான் இப்பதான் ஒரு சுவாரஸ்யமான கட்டுரை படிச்சேன்.
ஓ அப்படியா? நானும் அதை பத்தி சில விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கேன். சிம்ம ராசி சூரியனால ஆளப்படுறதால இவங்க இயல்பாவே பிரகாசமா இருப்பாங்க. எல்லாரோட கவனத்தையும் ஈர்க்கும் குணம் கொண்டவங்கன்னு சொல்றாங்க. இது உண்மையா?
ஆமா, நூறு சதவீதம் உண்மை. விருச்சிக லக்னம் செவ்வாயால ஆளப்படுறதால இவங்களுக்கு ஆழ்ந்த சிந்தனை, விடாமுயற்சி, சில சமயங்கள்ல ஒரு ரகசியமான இயல்பு கூட இருக்கும். இந்த ரெண்டும் சேரும்போது இவங்க ரொம்பவே சக்தி வாய்ந்தவங்களா, உறுதியானவங்களா மாறிடுவாங்க.
அப்படியா? அப்ப இவங்க எந்த சூழ்நிலையும் தைரியமா எதிர்கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க போல. கடின உழைப்பாளிகள்னு சொல்றியா?
கரெக்ட். இவங்க இலக்குகளை அடைய கடுமையா உழைப்பாங்க. சில சமயம் பிடிவாதமா தங்க முடிவுகள்ல உறுதியா இருப்பாங்க. இந்த கலவை இவங்களுக்கு ஒரு தனித்துவமான ஆளுமையை கொடுக்கும். மத்தவங்கள வழிநடத்தும் திறமையும் இவங்களுக்கு இயல்பாலே இருக்கும்.
குடும்ப வாழ்க்கையில இவங்க எப்படி இருப்பாங்க? பாசமா இருப்பாங்களா?
ரொம்ப பாசமா இருப்பாங்க. குடும்பத்தின் மீது மிகுந்த அன்பு கொண்டவங்க. குடும்ப உறுப்பினர்களை பாதுகாக்கிறதுல ரொம்ப அக்கறை செலுத்துவாங்க. குடும்பத்துல இவங்களோட தலைமை பண்பு வெளிப்படும். ஒருவேளை இவங்களோட ஆதிக்கம் செலுத்தும் குணம் சில சமயம் சின்ன பிரச்சனைகளை உருவாக்கலாம்.
ஆதிக்கம் செலுத்துவாங்களா? சரி, ஆனா அவங்களோட அன்பும் அர்ப்பணிப்பும் குடும்பத்தை ஒன்னா வச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். வாழ்க்கை துணையோட உறவு எப்படி இருக்கும்?
கண்டிப்பா உணர்ச்சி பூர்வமான தீவிரமான உறவு பேணுவாங்க. குழந்தைகள் மீது மிகுந்த பாசம் கொண்டவங்க. நல்ல முறையில வளர்க்கணும்னு நினைப்பாங்க. குடும்பத்துக்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயங்க மாட்டாங்க.
தொழில் வியாபாரம்னு வரும்போது இவங்க எப்படி தலைமை பொறுப்புகள்ல நல்லா செயல்படுவாங்களா?
நிச்சயமா தலைமை பொறுப்புகள்ல சிறந்து விளங்குவாங்க. சிறந்த நிர்வாகிகளா முடிவெடுக்கும் திறமை கொண்டவங்களா இருப்பாங்க. விருச்சிக லக்கணத்தோட ஆழ்ந்த பகுப்பாய்வு திறனும் சிம்ம ராசியோட தலைமை பண்பும் இவங்களை எந்த துறையிலையும் உயரத்துக்கு கொண்டு போகும்.
ஓஹோ, அப்போ ஆராய்ச்சி, மருத்துவம், சட்டம், அரசியல், நிர்வாகம் மாதிரியான துறைகள்ல சிறப்பா இருப்பாங்க போல. சொந்த தொழில கூட வெற்றி பெறுவாங்களா?
ஆமா, சொந்த தொழில் தொடங்கவும் அதுல வெற்றி அடையவும் அதிக வாய்ப்பு இருக்கு. இவங்களோட கடின உழைப்பால தொழில் துறையில ஒரு தனி முத்திரைய பதிப்பாங்க.
பணம் விஷயத்துல எப்படி? பணத்தை நல்லா நிர்வகிப்பாங்களா?
கண்டிப்பா பணத்தை சம்பாதிக்கிறதுலயும் சேமிக்கிறதுலயும் ரொம்ப திறமையானவங்க. பணத்தோட மதிப்பை நல்லா அறிஞ்சவங்க. நல்ல வருமானமும் வரும். முதலீடுகள் செய்யறதுல ஆர்வம் காட்டுவாங்க. ஆடம்பர செலவுகள் செஞ்சாலும் சேமிக்கும் குணம் அதை கட்டுப்படுத்தும். எதிர்காலத்துக்காக பணத்தை சேமிப்பாங்க.
அப்ப நிதி ரீதியா பாதுகாப்பான வாழ்க்கைய விரும்புவாங்கன்னு சொல்லலாம். ஆரோக்கியம் எப்படி இருக்கும்?
பொதுவா நல்ல ஆரோக்கியத்தோட இருப்பாங்க. ஆனா சிம்ம ராசி இதயத்துக்கும் விருச்சிக லக்னம் இனப்பெருக்க உறுப்புகளுக்கும் உரியது என்பதால இந்த பகுதிகளில் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மன அழுத்தத்தை குறைக்கிறதும் ஆரோக்கியமான உணவு பழக்கமும் முக்கியம்.
உடற்பயிற்சி எல்லாம் செய்யணுமா?
நிச்சயமா தவறாம உடற்பயிற்சி செய்யணும். அது உடல் மன ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. உணர்ச்சி வசப்படும் குணம் சில சமயம் உடல்நல பிரச்சனைகளை உருவாக்கலாம். அதனால மன அமைதியை பேணணும். அப்பப்போ மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கிறது நல்லது.
சரி, குழந்தைகளை எப்படி வளர்ப்பாங்க? கண்டிப்பா இருப்பாங்களா?
ரொம்பவே சிறந்த பெற்றோர்களா இருப்பாங்க. அன்பும் அர்ப்பணிப்புடன் வளர்ப்பாங்க. குழந்தைகளோட கல்வி, எதிர்காலமும் ஆரோக்கியத்துல ரொம்ப அக்கறை செலுத்துவாங்க. கண்டிப்பான குணம் இருந்தாலும் அது குழந்தைகளோட நல்லதுக்காகவே இருக்கும். அவங்களுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரியா இருப்பாங்க.
பயணங்கள்ல இவங்களுக்கு ஆர்வம் இருக்குமா?
ஆமா, சாகச பயணங்களை விரும்புவாங்க. புது இடங்கள், புது கலாச்சாரங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் காட்டுவாங்க. வெளிநாடுகளுக்கு பயணம் செய்ய வாய்ப்புண்டு. ஆன்மீக பயணங்கள்லயும் ஆர்வம் இருக்கலாம். சில சமயம் தனிமையில பயணம் செய்ய விரும்புவாங்க. அது அவங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும்.
அப்போ மொத்தத்துல இந்த சிம்ம ராசி விருச்சிக லக்னம் உள்ளவங்க ஒரு தனித்துவமான ஆளுமை கொண்டவங்க, வாழ்க்கையில நிறைய சாதிப்பாங்கன்னு சொல்லலாம்.
ஆமா, அவங்களோட தலைமை பண்பு, விடாமுயற்சி, அன்பு, அர்ப்பணிப்பு இதெல்லாம் சேர்ந்து அவங்கள ரொம்பவே சக்தி வாய்ந்தவங்களா ஆக்குது. இவங்க வாழ்க்கை ஒரு உத்வேகம் தரும் கதையா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நன்றி. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு. ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்து பாகம் ரெண்டு எடுக்க தயாரா இருக்கேன். பாகம் ரெண்டு வேணும்னா பாகம் ரெண்டுன்னு டைப் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் பாகம் ரெண்டு கேட்டா சீக்கிரமே பாகம் ரெண்டு வீடியோவை பதிவு செய்யறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.